சூழ்கொண்ட கார்மேகம் மழை கொடுக்கும். சுடர்பரிதி பாரதனை வெளுக்கச் செய்யும். பால் கொண்ட வெள்ளை நிலா இருள் வெளுக்கும். பாய்ந்து வரும் ஆற்று நீர் பயிர் வளர்க்கும். சேல் கொண்ட குளமதனை கொக்கு நாடும். சேற்று மண்ணும் தாமரையால் மணமடையும். பால் கொண்ட தாய்மார்பும் அழுத சேயின் பாழான பசி போக்கி கண்ணீர் நீக்கும். விரிகடலும் சோம்பலின்றி அலையடிக்கும். வீசுதென்றல் தன் குளிரால் இன்பமூட்டும். கரித்துகள்கள் அடிமண்ணில் புதைவு பெற்று கண்பறிக்கும் மினுமினுக்கும் வைரமாகும். சிரிப்பதுவும் முகத்திற்கு பொலிவை ஈயும். செருணர்கள் அன்பு பூண்டால் பகைமை ஓடும். பரிவு கொண்ட தாய் நெஞ்சில் அன்பு பூக்கும். பாசம் ஒன்றே உறவுதனை வலிமையாக்கும். உயர்மலைகள் முகிலமர இருக்கை ஈயும். உருண்டோடும் ஆறுகளை தோற்றுவிக்கும். வயல்வெளிகள் நாட்டினது செழுமை கூட்டி வாட்டுகின்ற உறுபசியை போக்கி காக்கும். கயல் மீன்கள் நீள்பயணம் செய்தே ஆங்கு கத்துக்கடல் கடந்திட்டே இனம் பெருக்கும். வியனுலகு பல்லுயிரை வாழ வைக்க விதவிதமாய்ச் செல்வங்கள் அளித்து போற்றும்.